திவ்ய பிரபந்த பகவத் கதாமிருதம், பகவானின் அவதார கதைகள், 4000 திவ்ய பிரபந்தங்களின் எடுத்தாளப்பட்ட பகவத் கதைகளின் விவரணம். ஸ்ரீ காஞ்சிபுரம் அண்ணங்கராச்சாரியார் எழுதியது. வாமனர் மற்றும் திருவிக்கிரமாவதார வரலாறு. பிரகலாதன் தனக்கு வயது சென்ற பிறகு தன்னுடைய பகவத் தியானத்திற்கு இடையூறாயிருக்கின்ற ராஜ்ய பரிபாலனத்தை தனது பௌத்திரனாகிய பலியினிடத்தில் ஒப்புவித்து தான் தவம் செய்ய போவதாக கருதி அந்த மாவலியை ஒரு நாள் ஏகாந்தத்தில் அழைத்து, நான் வெகுகாலம் அரசாண்டு வந்தேன். என் காலத்தில் ஒருவரும் அதர்மம் செய்யாதபடி நோக்கி வந்தேன். ஸ்ரீ விஷ்ணுவே முழுமுதற் கடவுள் என்கின்ற சித்தாந்தத்தை நான் உலகில் பரவச் செய்து அனைவர்களையும் விஷ்ணு பக்தர்களாக்கி வந்தேன். இப்பொழுது கிழவனாய் விட்டபடியால் விதிப்படி தவம் செய்யப் போகின்றேன். விஷ்ணு துவேஷியாய் மாண்டு போன உன் தந்தையை விரோச்சனனைப் போல் அல்லாமல் நீ பரம விஷ்ணு பக்தனாய் இருந்து ராஜ்யமாள கடவை என்று நன்மதி கூறி பட்டம் கட்டி தான் இமயமலை ஏறி தவம் செய்யச் சென்றான். பிறகு மாவலி அப்படியே சில நாள் அரசாண்டு வந்து ஒரு நாள் மந்திரிகளை அழைத்து, நான் சில நன்மைகளை அடைய தவம் செய்ய செல்ல விரும்புகிறேன். நான் மீண்டும் வருமளவும் இந்த ராஜ்யத்தில் விஷ்ணு பக்தி வழுவாதபடி நோக்கி வாருங்கள் என்று கட்டளையிட்டு தானும் இமயமலை அருகில் போய் நான்முக கடவுளை நோக்கி தவம் செய்து கொண்டிருக்கையில் பிரம்மன் பிரசன்னனாய் வந்து காட்சி தந்து, வரம் வேண்டிக்கொள் என்ன? சுவாமின்னு, எனக்கு என் பாட்டனார் உபதேசித்த விஷ்ணு பக்தியும் தர்ம சிந்தையும் எப்பொழுதும் வழுவாதிருக்க வேணும் என்றும் மூவுலகத்தையும் நான் வென்று வாழ வேணும் என்றும் இவை முதலான சில வரங்களை வேண்டி பெற்றுக்கொண்ட மாவலி தனது ராஜதானியாகிய சோனிதபுரத்திற்கு வந்து சுக்ராச்சாரியார் முதலிய ஆப்தர்களிடம் தான் பெற்ற வரங்களைச் சொல்லி அவர்களுடன் கூட மகிழ்ச்சி அடைந்து ராஜ்யத்தை செங்கோல் செலுத்தி கொண்டு வந்து பற்பல யாகங்களையும் மற்றும் பலவிதமான தான தர்மங்களையும் செய்து கொண்டு சுக்ராச்சாரியரையும் பிரசன்னராக்கி தான் சகல லோகங்களையும் வெல்லத்தக்க வீருடையனாம்படி அவரிடத்திலும் ஆசிர்வாதம் பெற்று அதனால் செருக்குற்று ஒருவரையும் மதியாமல் திரிந்து கொண்டிருந்தான். சில நாள் கழிந்த பின் ஸ்வர்க லோகத்தையும் வென்று ஆள வேண்டும் என கருதி சுக்ராச்சாரியாரை அழைத்து, நீர் பிரகஸ்பதியிடம் சென்று நான் சொன்னதாகச் சொல்லும். அதாவது, ஓ பிரகஸ்பதி, உமக்கு இந்திரனைப் போல் நானும் ஒரு சிஷ்யனே. எங்கள் குலத்தில் ஹிரண்யகசிபு ஆண்டு வந்த ஸ்வர்க லோகத்தை பின்பு ஒருவரும் ஆளத்தக்க பலசாலிகளாக பிறவாமையால் இந்திரன் பிடித்து கொண்டான். இப்பொழுது அதனை ஆளுகைக்கு எனக்கு வல்லமை உண்டு. ஆகையால் இப்பொழுது அதை எனக்கு விட்டுவிட வேண்டியது, இல்லையாகில் போர் செய்ய வேண்டியது. இதற்கு இந்திரன் என்ன சொல்லுகிறானோ அதை உணர்ந்து சொல்லும் என்று சொல்லி அனுப்பினான்.
சுக்கிரனால் இது கேட்ட பிரகஸ்பதியும் இந்திரனோடு ஆலோசித்து ஒரு மாதத்திற்குள் விடையளிப்பதாக சொல்லி சுக்கிரனை அனுப்பிவிட்டார். பிறகு இந்திரன் ஒன்றும் தோன்றாமல் பிரகஸ்பதியையும் கூட்டிக் கொண்டு பிரமனிடம் சென்று செய்தியைச் சொல்ல, அது கேட்ட நான்முகன், வரம் கொடுப்பதற்கு மாத்திரமே எனக்கு அதிகாரமுள்ளது. கொடுத்த வரத்தினால் கெடுதி நேரிடுங்காலத்தில் வேறொரு உபாயத்தினால் அதை மாற்ற எனக்கு வல்லமை இல்லை என்று கூற, பிறகு சிவனிடம் சென்று முறையிட, அச்சிவபிரானும் பிரமன் தந்த வரத்தை நான் அழிக்க வல்லேன் அல்லேன், விஷ்ணுவிடம் சென்று முறையிடுதல் நன்று என்று சொல்லிவிட, அவர்கள் விஷ்ணு பக்கலில் வந்து சொல்லிக்கொள்ள, அதற்கு விஷ்ணு, ஓ பிரகஸ்பதே, மாவலி எனக்குச் சிறந்த பக்தன், மிக்க தர்ம சிந்தை உள்ளவன். திடீரென்று அவனை நான் ஒன்றும் செய்யலாகாது. தக்க உபாயத்தை நீங்களே ஆராய்ந்து சிறிது காலம் கழியுங்கள் என்று சொல்லிவிட்டு மறைந்தார். முன்பு சுக்கிரனிடம் பிரகஸ்பதி சொல்லியிருந்த ஒரு மாத அவதி கடந்துவிட ஸ்வர்கலோகத்தினின்றும் ஒரு சமாச்சாரமும் வர காணாமையால் மாவலி தன் படைகளை எடுத்துவிட்டு ஜெயபேரி முழங்க புறப்பட்டு இந்திரனோடு போர் புரிவதென்று ஸ்வர்க்கம் சென்று அங்கு ஒருவரையும் காணாமல் அங்குள்ள சிங்காசனத்தின் மீது தான் ஏறி வீற்றிருந்து இந்திரனைப் போல் மூன்று உலகங்களையும் ஆண்டு வந்தான். அப்பொழுது மூன்று உலகங்களிலும் உள்ள சகல பிராணிகளும் விஷ்ணு பக்தராயினர். தர்மம் குறையற நடைபெற்று வந்தது. ஒரு நாள் பிரகஸ்பதி மாவலியிடம் வந்து, அரசனே, நீர் சுக்கிரனை வைத்துக்கொண்டு அரசு புரியும், நான் தவம் செய்ய போகிறேன் என்ன. அதற்கு மாவலி, இந்திரனாக வருபவர்கட்கெல்லாம் உம்மை புரோகிதராக ஸ்ரீ மகாவிஷ்ணு நியமித்திருக்கிறார். ஆகையால் இவ்விடம் விட்டு நீர் போகலாகாது என்ன. அதற்கு அவர், 100 அஸ்வமேதம் யாகம் செய்து எவனொருவன் இந்திர பட்டத்திற்கு வருகிறானோ அவனுக்கு நான் புரோகிதனாம்படி விஷ்ணு நியமனமே அன்றி கிரமமாக இருந்த இந்திரனை அச்சமுறுத்தி துரத்திவிட்டு இந்த ஸ்தானத்திற்கு அநீதியாக வந்திருக்கின்ற உனக்கு நான் புரோகிதனாக மாட்டேன் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டு கஷ்யபருடைய ஆசிரமத்திற்கு வந்து அவருடைய தர்ம பத்னியாகிய அதிதி தேவியிடத்தில் இந்திரனுடைய துக்கச் செய்திகளை உரைக்க, அவள் கேட்டு மனம் பொறாமல் அழுது கொண்டு தன் புத்திரனாகிய இந்திரனுக்கு நன்மைகள் உண்டாகும்படி விஷ்ணுவிடம் பிரார்த்திக்க விரும்பி பகவானை துதித்து கொண்டிருக்கையில் பிரசன்னரான ஸ்ரீ மகாவிஷ்ணு அதிதியின் முன்னே வந்து சேவை சாதித்து அவளுடைய கோரிக்கையை அறிந்து கொண்டு, அம்மா, நான் உனக்கு பிள்ளையாக பிறந்து இந்திரனுடைய துயரத்தை போக்குகிறேன் என்று ஜோதிவாய் திறந்து அருளிச் செய்து மறைந்துவிட்டார். பிறகு சிறிது காலம் கழிந்த பின் அதிதி கர்ப்பம் தரித்து வாமனனை பெற்றனள். கஷ்யபர் அப்புதல்வனுக்கு பிராமண சம்ஸ்காரங்களையெல்லாம் கிரமமாக செய்வித்தார்.
வாமனனும் தபஸ்வியாக இருந்து வந்தான். அக்காலத்தில் மாவலி நர்மதா நதியின் கரையில் வைஷ்ணவ யாகம் செய்ய முயன்று யாகத்தை நடத்தி கொண்டிருக்கையில் இவ்வாமனன் இந்திரனுக்கு நாம் உதவி செய்ய இதுவே தக்க சமயம் என்றெண்ணி அங்கிருந்து புறப்பட்டு மாவலியின் யாக சாலைக்குச் சென்றார். பரம விலட்சணமான திருக்கோலத்தைக் கண்ட மாவலி பெருமகிழ்ச்சி கொண்டு வாமனனை உபசார பூர்வமாக ஆசனத்தில் இருத்தி வந்த காரியத்தை வினயத்துடன் விசாரிக்க வாமனன், ஓ மன்னவனே, நான் தவம் செய்ய விரும்புகிறேன். பிறருடைய நிலத்திலிருந்து தவம் செய்தால் பயனில்லை. ஆகையால் எனக்கு அறுதியாக என் காலால் மூவடி மண் மட்டுமே தர வேண்டும் என்ன. அது கொடுப்பதற்கு அவன் இசைந்தவுடனே திருவிக்கிரமனாக ஆகாயத்தை அளாவி வளர்ந்து ஓரடியால் பூலோகத்தையும் மற்றோரடியால் மேலுலகத்தையும் அளந்து மூன்றாமடிக்காக அவன் இசைவின்படியே அவன் முடியிற் காலை வைத்து அவனை பாதாளத்தில் அழுத்தி அடக்கினன். 8. சுக்கிரன் கண்ணை துரும்பால் கிளறியது. வாமன மூர்த்தியின் வடிவழகாலும் மழலைச் சொல்லாலும் மனமகிழ்ந்த மகாபலி மூவடி மண்ணை கொடுக்க யத்தினித்தவளவிலே சுக்கிராச்சாரியன் எம்பெருமானது வடிவையும் வந்த வகையையும் பேச்சையும் ஊன்றி பார்த்து, இவன் சர்வேஸ்வரன், தேவ காரியம் செய்யும் பொருட்டு உன் செல்வத்தையெல்லாம் பறித்து போக வந்தான். ஆகையால் நீ இவனுக்கொன்றும் தரத்தகாது என்று தானத்தை தடுக்க அவன் அதை ஆதரியாமல் தாரை வார்த்து தத்தம் செய்ய புக ஜலபாத்திரத்தின் திருக்காவிரி துவாரத்திலே அந்த சுக்கிரன் புகுந்து கொண்டு நீர் விழவொட்டாமல் தடுக்க ஸ்ரீ விஷ்ணு துவாரம் சோதிப்பவன் போல் தன்னுடைய திருக்கையில் அணிந்த தர்ப பவித்திரத்தின் நுனியால் அவன் கண்ணை குத்தி கலக்க அவனும் கண்கெட்டு அங்கு நின்றும் வெளிப்பட பின்பு மாவலியினிடத்தில் நீரேற்று பெற்றனன்.